திரு பரந்தாமன், உங்களிடமிருந்து தொடங்குகிறேன்.
அதாவது இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தரப்பினரும் வரவேற்றிருக்கிறார்கள். இந்த தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய பேக்ரவுண்ட் ஆஃப் the இந்த லெஜிஸ்லேஷனை பார்க்கணுன்னா, ஆந்திராவில் வந்து இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க, அது ஸ்ட்ரக் டவுன் பண்ணிட்டாங்க. பீகாரில் வந்து இடஒதுக்கீடு அதிகரித்து கொடுத்தாங்க, அதையும் ஸ்ட்ரக் டவுன் பண்ணிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டு. ஆனால் ஒரே ஒரு மாநிலத்திலிருந்து கொண்டு போகிற இடஒதுக்கீடான சட்டம் மட்டும்தான் இந்தியாவில் உச்சநீதிமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்டு அப்பீல் பண்ணியிருக்குதுன்னா அது தமிழ்நாட்டிலிருந்து திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தம் கொண்டு வந்த திட்டங்கள், சட்டங்கள் மட்டும்தான். அது 2007 வந்து இஸ்லாமியர்களுக்கான 3.5% உள் ஒதுக்கீடாக இருக்கட்டும், 2009 அருந்ததியர்களுக்கான 3% உள் ஒதுக்கீடாக இருக்கட்டும், இன்னும் சொல்லப்போனால் கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவு எம்பிசி அந்த இடஒதுக்கீடு, இதெல்லாம் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போச்சு.
எம்பிசி
ஆனால் கலைஞர் கொண்டு வந்த இந்த இடஒதுக்கீடு சட்டம்தான் இந்தியாவில் இதுவரை உச்சநீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சட்டமாக இருக்கிறதே தவிர, பிற மாநிலங்கள் இது போன்ற சட்டங்கள் கொண்டு வந்ததில் சட்ட ரீதியில் அவைகளெல்லாம் வந்து தோற்கப்பட்டு தேவைகள் இருக்கலாம், அந்தந்த மாநிலங்களுக்கு என்னென்ன இடஒதுக்கீடு கொண்டு வரும் தேவைகள் இருக்கலாம். ஆனால் அது ஏன் தோற்கப்பட்டதுன்னு பார்க்க போனால், இந்த நீதிமன்றத்தினுடைய தரவுகளில் ஜட்ஜ்மெண்ட்ஸில் வந்து பார்க்கும்போது தமிழ்நாட்டிலிருந்து உருவாக்கப்பட்ட அந்த சட்டம், அருந்ததியருக்கான உள் ஒதுக்கீட்டு சட்டம் கொண்டு வருவதற்கு முன்பு கலைஞர் அவர்கள் வந்து ஜஸ்டிஸ் ஜனார்த்தனம் உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதியரசரின் தலைமையில் ஒரு குழு, ஒரு கமிட்டியை போட்டு அந்த கமிட்டி ஸ்டடி பண்ணி அருந்ததியர்களுக்கான இடங்கள் அந்த சமூகம் எங்கெங்கே எப்படி எப்படி இருக்குன்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் எம்பிரிட்டிக்கல் டேட்டா, இன்றைக்கி கூட உச்சநீதிமன்றம் எம்பிரிக்கல் டேட்டா என்கின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இதில் அது இருக்குது. ஆனால் ஆந்திராவில் கொண்டு வந்த இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடோ, பீகாரில் அதிகப்படுத்தின பிற்படுத்தப்பட்டிருக்கான இடஒதுக்கீடுக்கும் ஆனால் அந்த எம்பிரிக்கல் டேட்டான்றது வந்து எடுக்கப்படவில்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
மராத்தா இடஒதுக்கீடு கூட
அப்போது கலைஞர் வந்து இதை ஒரு அட்வான்ஸாக திங்க் பண்ணி ஜஸ்ட் லைக் that ஒரு லெஜிஸ்லேஷனாக கொண்டு போகாமல் இந்த லெஜிஸ்லேஷனுக்கு இந்த லெஜிஸ்லேஷனுக்கு பேக்ரவுண்டாக வந்து இவ்வளோ சப்போர்ட்டிவ் மெஷர்ஸ், இவ்வளோ ஸ்டாட்டிஸ்டிக்கலாக இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அந்த தரவுகளோடு ப்ராப்பரான சயின்டிஃபிக் மெத்தடோடு தரவுகளோடு சேர்த்து கொண்டு போனது தான் இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் இந்த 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 வழக்கு வந்து வெற்றி பெற்றிருக்கிறது. இது ஏற்கனவே 2004 வந்து நமக்கான ஒரு தீர்ப்பு பாசிட்டிவாக இருந்தாலும் கூட ஆந்திராவில் ஏற்பட்ட ஒரு மாற்றத்தின் காரணமாக இது வந்து கான்ஃப்ளிக்ட் ஜட்ஜ்மெண்ட், 5 பேர் கொண்ட நீதிபதிகளில் ஒரு செட் ஆஃப் பெஞ்சில் ஒரு வழக்கும் இன்னொரு பெஞ்ச் வந்து ஒரு கான்ஃப்ளிக்ஷன் இருந்ததுனால இது refer to larger bench of the 7 judges benches. அதில் கூட ஒரு ஜட்ஜு டிசெண்டன்ட் ஒப்பீனியன் கொடுத்துருந்தா கூட 7ல் ஒருத்தர்னாலும் மீதி 6 பேர் வந்து மெஜாரிட்டி ஒப்பீனியன் ஆஃப் the judgement வந்து இந்த உள் விதிக்கு ஒதுக்கீடுன்றது சரி. அண்டர் ஆர்டிக்கல் 341 உட்பிரிவு, இது வந்து பட்டியலின பழங்குடி மக்களுக்கான கிளாசிஃபிகேஷன், உள் ஒதுக்கீடு. இவர்கள் பட்டியலினத்தில் இருந்தாலும் கூட பட்டியலினத்திலே மிகவும் பிற்படுத்தப்பட்ட இடத்துல மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கிறார்கள் என்பதை ஐடென்டிஃபை பண்ணி கொடுப்பதற்கான அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்கிறது என்ற ஒரு தீர்ப்பு என்பது இது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு. இது தமிழ்நாட்டுக்கு, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு மகத்தான வெற்றியாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
அதே நேரத்தில் அந்த 4 நீதிபதிகள் 6 நீதிபதிகள் தீர்ப்பில் தலைமை நீதிபதி மற்ற நீதிபதியும் கருத்து தெரிவிக்கலை. ஆனால் அந்த வருமான சார்ந்து, வருமான உச்சவரம்பு சார்ந்து, கிரிமி லேயர் சார்ந்து நடைமுறைப்படுத்தணும்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. அதை கருத்தாக எடுத்துக்கலாமா, இல்லை அது இன்னும் தாக்கத்தை ஏற்படுத்துமா?
இல்லை, அது வந்து இன்றைக்கு அவங்க விதைச்சிருக்கிறாங்க. அதை வந்து இன்றைக்கி இது பெரிய பாதிப்பு கிடையாது, அது ஒரு அப்சர்வேஷன்ஸ் தான். இதை வந்து ஒன்றிய அரசாங்கம் வந்து இதை கணக்கில் எடுத்து தரவுகளை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகளை எடுக்கலாம், அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே வந்து பாரதிய ஜனதாவுடைய கட்சியினுடைய இதுவே வந்து ரிசர்வேஷனை எப்படி வந்து முடிவுக்கு கொண்டு வரலான்றது தான் அவங்களுடைய நோக்கம், திட்டம். பாரதிய ஜனதா கட்சி வந்து ரிசர்வேஷனை பொறுத்த வரைக்கும், ஏன்னா EWS கோட்டாவை வந்து நான் அறிமுகப்படுத்தினாங்க. அரசியல் சாசனத்தை திருத்தி பொருளாதார ரீதியில் இடஒதுக்கீடு என்பது அண்ணல் அம்பேத்கர் தலைமையிலான அரசியலமைப்பு அரசமைப்பு சட்டம் இதை ஏற்றுக்கொள்ளாத இருந்ததை, அங்கீகரிக்காத இருந்ததை, முறைப்படுத்தாத இருந்ததை, குறிப்பிடாது இருந்ததை. ஆனால் பொருளாதார ரீதியில் வந்து பின்தங்குன்ற ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்து EWS கோட்டான்னு ஒரு ரிசர்வேஷனை கொண்டு வந்திருக்காங்கன்னா, ஸோ இதை வந்து அவங்க எடுத்துக்கிட்டு பெருசாக எடுத்துக்கிட்டு இதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இன்னொன்று, ஜஸ்டிஸ் கவாய் அவரும் வந்து ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்த நீதிபதி தான்றதை வந்து நம்ம பத்திரிகையில் படித்தோம், அது மூலிமா தான் தெரிந்தது. பட் அவங்க ஒரு ஒப்பீனியன் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு சாதாரண வில்லேஜில் படிக்கிற ஒரு குழந்தையோட ஸ்டேட்டஸும் வந்து IAS IPS பிள்ளைங்க வந்து உடைய ஸ்டேட்டஸும் ஒன்றாயிடமா, இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஜெனரேஷன் இல்லைனா வந்து ஒரு பொருளாதார அடிப்படையில் இதை கணக்கிட்டு இதை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வர்றது, ஒரு கிரீமி லேயரை கொண்டு வரணும் அப்படின்ற கொண்டு வரான்றாங்களா.
கொள்கையை வரையறை செய்யணும்லாம் சொல்கிறாங்க.
பட் நான் என்ன சொல்கிறேன், அது ஒரு பக்கம் நீங்கள் வந்து ஆர்கியூமெண்ட்டுக்கு வந்து அது சரியாக இருக்குன்ற மாதிரி பார்த்தா கூட, ஆனால் சமுதாயத்தில் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜாதிய கட்டமைப்பில் படித்ததுனாலே இன்றைக்கி ஆதி திராவிடரை கொண்டாந்து மேலே கொண்டாந்து வைக்கிறாங்களா? படித்ததுனாலேயே வந்து IAS ஆஃபீஸர்ன்றனாலே ஆதி திராவிடன்றதுனால வந்து அந்த டிஃபரன்ஷியேஷன் டிஸ்டிங்வேஷன் இல்லாமல் இருக்கா? இன்றைக்கி எல்லா இடங்கள்லையும் பார்க்குறோம். எவ்வளோ பெரிய இடங்கள் போனாலும் வந்து அந்த ஒரு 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 நெருடல் சமுதாயத்தில் வந்து இவ்வளோ காலமாக கட்டமைக்கப்பட்ட அந்த முறைகள் இன்றைக்கு பின்பற்றி வருகிறப்படுதுன்னா, அப்போது இவங்க இன்னைக்கு வந்து இந்த தீர்ப்பு இவர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஒரு ஆங்கிள். ஆனால் கிரீமி லேயர்னு சொல்கிறதுக்கு இவங்களுக்கு எம்பிரிக்கல் டேட்டா கிடையாது. மாண்புமிகு நீதிபதிகளுக்கு இதை சொல்லுவதற்கு இந்த ஒப்பீனியன் சொல்கிறது கூட ஜட்ஜஸ்க்கு ஒரு பேக்ரவுண்ட் வேணும்.
ஏன்னா இப்போ 2000 ஏன்னா அது இப்போ சொல்லலை.
அது கூட இல்லாமல் சொல்கிறாங்க அவங்க முன்னாடி.
1992 மண்டல் கமிஷன் சார்ந்த வழக்கு வர்றப்பையும் இந்த விஷயத்தை குறிப்பிடுறாங்க.
அது மண்டல் கமிஷன்றது வந்து பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடு.
அதுலேருந்து தான் ஆரம்பிக்குது
இந்திரா சஹானி கேசஸில் வந்து நீங்கள் வந்து creamy layer is agreed accepted, it has been upheld. நீங்கள் ஓபிசி பிரிவுக்கு கிரீமி லேயர்ன்றதுக்கான அதுக்கான ஒரு தரவுகளோடு கொண்டு போகிறாங்க இதில். பட் ஆனால் பட்டியலின மக்களுக்கான விஷயங்களை வந்து அப்போவே இதெல்லாம் ஆர்கியூ பண்ணப்பட்டது. ஏன் அப்போவே நாகப்பனா நாகையான்னு தெரியல ஒரு ஜட்ஜ ஒரு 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 வழக்கு, அந்த வழக்கில் அப்போவே வந்து மண்டல் கமிஷன் வழக்குக்கு வந்த பிறகு 2004 நாகராஜன் வழக்கு, கரெக்ட், நாகராஜன் வழக்கு 2004 அப்போவே இதெல்லாம் வந்து பேசப்பட்டு அப்போ அந்த கிரீமி லேயர் வந்து ஷெட்யூல்டு கேஸ்ட் அண்ட் ஷெட்யூல்டு ட்ரைபுக்கு வந்து அது ஏற்றுக்கொள்ளப்படலை.
நாகராஜ் வழக்கு, நாகராஜ் நினைக்கிறேன்.
இப்போ சின்னையாங்கிற வழக்கில் கூட வந்து இப்போ அதை தான் பேஸ் பண்ணி இப்போ சுப்ரீம் கோர்ட் போயிடும். ஆந்திராவில் இருக்கக்கூடிய சின்னையாவுடைய வழக்கு தான் பேஸ் பண்ணி சுப்ரீம் கோர்ட் போகும்போது நான் சொன்ன அந்த எம்பிரிக்கல் டேட்டாலாம் அங்கே வந்து லேக்கிங். ஆந்திராவில் இஸ்லாமியர்கள் இடஒதுக்கீடு கொண்டு வரும்போது அந்த எம்பிரிக்கல் டேட்டா லேக்கிங். பீகாரில் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு அதிகரிப்பதற்காக அந்த எம்பீரியல் டேட்டா is lacking. Whereas கலைஞருடைய இந்த இடஒதுக்கீடு சட்டத்தில் வந்து அந்த எம்பிரிக்கல் டேட்டா வித் ஸ்ட்ராட்டஜிக் அனாலிசிஸோட ஒரு சயின்டிஃபிக் கமிஷன், ஜஸ்டிஸ் ஜனார்த்தனம், நான் சொன்னே ஜஸ்டிஸ் ஜனார்த்தனம் தலைமையில் ஒரு கமிஷன் போட்டு இதெல்லாம் ஸ்டடி பண்ணி ப்ராப்பராக கொண்டு போய் கொடுத்ததுனால தான் இது அப்பீல் பண்ணியிருக்கு. அதாவது வந்து இப்போ கிரீமி லேயர்ன்றது வந்து இன்றைக்கி அவங்க விதைச்சிருக்கிறாங்கன்னு சொன்னது, இன்னைக்கு இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இதை எடுத்துக்கிட்டு கொண்டாடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை கொண்டு வந்து எப்படி முடிக்கலான்றதுக்கான நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு நிறைய.
இல்லை, அவங்களும் கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக இருக்கின்ற காலகட்டத்தில் இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது ஒரு பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படிலாம் தெரிவிச்சிருக்காங்க.
ஆனால் ஒன்று பார்த்தீங்கன்னா
தெலுங்கானாவில் ஒரு பிரிவுக்கான இடஒதுக்கீட்டை அவர் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கிற ஒரு சூழல்ல, முயற்சி எடுத்திருக்க சூழல்ல இந்த தீர்ப்பு வந்திருக்கலாம் சொல்றாங்க.
கரெக்டு சார், அதை நீங்கள் இப்போ வேணால் யார் வேணால் கொண்டாடி, நல்லது வந்தால் கொண்டாடுவாங்க, கெட்டது வந்தால் யார் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஆனால் இதே ஒன்று சொல்கிறேன், 2018 இதே நரேந்திர மோடி அரசாங்கம் தான் 103வது அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து மாநில அரசுகள் இது போன்ற உட்பிரிவுகள் கிளாசிஃபிகேஷன் செய்வதற்கு ஜாதியின் அடிப்படையில் ரிசர்வேஷன் கொடுக்கறதுக்காக கிளாசிஃபிகேஷன் செய்வதற்கு அதிகாரம் இல்லைன்னு கொண்டு வந்த அதே நரேந்திர மோடி அரசு தான் 21 இன்னைக்கு அந்த அமெண்ட்மெண்ட்டை மாற்றி கொண்டாந்து yes they have a power to classify internally அப்படிங்கிற ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து வச்சிருக்குதுன்னா அதுவும் தேர்தலுடைய முடிவுகள் தான் காரணம்.
பேசலாம்.
தமிழ்மணி சார் ஆரம்பிக்கும் போது சொன்னதில் ஒரு பார்ட்டை அக்ரி பண்ணுறேன், மீதி எல்லாத்தையும் நான் டிஸ்அக்ரி பண்ணி அதுக்கான ரிப்ளை கொடுக்குறேன். எல்லாருமே டாக்டர் செந்திலா இருக்கட்டும், இப்போ பேசின நம்மளுடைய பத்திரிகையாளர் விமர்சகர் நந்தகுமாராக இருக்கட்டும், இது வந்து ரைட்டு இருக்கா இல்லையா அப்படிங்கிற சப்ஜெக்டெல்லாம் தாண்டி அந்த ஆர்டிகல் 341 ஷெட்யூலில் இருக்கக்கூடிய பிரசிடென்ஷியல் லிஸ்ட்டில் வந்து இன்டர்னல் கிளாசிஃபிகேஷன் பண்ணலாமா பண்ண வேணாமான்றதான் கொஷின்.
நந்தகுமார்,
அது பண்ண முடியும்ன்றது வந்து சொல்லிட்டாங்க, அதை வந்து சொல்லியிருக்காரு, அது கரெக்ட், அதுதான் விஷயம்.
இதுதான் முதல் தீர்ப்பு.
ஏன்னா வந்து 103 அமெண்ட்மெண்ட் வந்து 2018 வந்து மாநில அரசுகளுக்கு இவ்வளோ நாள் வழங்கப்பட்டிருந்த இந்த இன்டர்னல் கிளாசிஃபிகேஷன் பண்ணுற அதிகாரத்தை எடுத்தது 2018. இதே மோடி அரசாங்கம் தான் 2021 105 அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து அது மறுபடியும் ரெஸ்டோர் பண்ணிட்டாங்க. அது டிஃப்ரெண்ட் ஆட்டிடியூட். ஒன்று மிக முக்கியமான விஷயம், அரசியல்வாதியாக இல்லாத நம்மளுடைய தமிழ்மணி சார் அஸ் அன் அட்வொகேட்டாக ஒரு முக்கியமான அரசியல் சார்ந்த ஒரு கருத்தை போட்டு போகிறார்.
நீங்கள் அரசு இல்லாத இருந்தாலும் அட்வொகேட்டாகவும் இருக்கீங்க.
அதில் கண்டிப்பாக ரெண்டுத்தையுமே பேசலாம். இப்போ பொது வெளியிலன்னு வரும்போது அரசியல் அட்வொகேட்டுன்ற இல்லாமல் கேள்விக்கோ அல்ல கருத்துக்களுக்கு சொல்ல ஒன்றும் தப்பில்லை. அம்பேத்கரை கொண்டாடக்கூடியவங்க 10 வருஷத்துக்கு தான் அம்பேத்கர் கொடுத்தாரு, இதை கொண்டாடுவாங்களான்ற சில வார்த்தைகள் அவருக்கே உரிய ஸ்லேடையில் முடியல சொன்னார். முதல்ல இந்த ரிசர்வேஷனை கொண்டு வர்றதுக்கு அம்பேத்கர் கொண்டு வர்றதுக்கு யாரும் ஒத்துக்கல. கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி டிபேட்டில் மிகப்பெரிய ஒரு விவாதம் ஏற்பட்டது. அட்லீஸ்ட் கொஞ்ச காலத்துமாவது கொண்டு வந்து நிலைநிறுத்தணும் அப்படின்ற ஒரு கண்டிஷனில் வச்சு இவங்களை கன்வின்ஸ் பண்ணி கொண்டாந்து நடைமுறைப்படுத்துனது அம்பேத்கருடைய 10 ஆண்டு காலம். ஆனால் இந்த மக்கள் எப்போதெல்லாம் வந்து தேவைப்படுகிறதோ, இது ஒரு காலகட்டத்தில் வந்து இதை தேவையில்ன்ற ஒரு நிலைமை வரும்போது ஜாதிய கட்டமைப்புகள்லாம் மாறுபடுகிற போது அப்புறம் பார்த்துக்கலாம், பட் டில் தென் இது வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கணுன்றதான் இதனுடைய அர்த்தமே தவிர, அதுக்காக தமிழ்மணி சார் சொல்கிற மாதிரி 10 வருஷம் தான் சொன்னாங்க, அதுக்கப்புறமா எக்ஸ்டெண்ட் ஆகிக்கிறது, இப்போ நீங்கள் வாழ்கன்றீங்க ஒடிகன்றா, அது வந்து விதண்டாதமான வார்த்தை, அது வாதகம், அது விட்டுருங்க. அடுத்தது விசிகே லீடராக இருக்கட்டும் மற்ற லீடராக இருக்கட்டும் அவங்க சொன்ன கருத்து தான். தொடக்கத்தில் வந்து விசிகே லீடர் இதை எக்ஸ்பிரஸ் பண்ணது எனக்கு தெரியாது, நீங்கள் சொல்லி தெரிஞ்சுக்கிறேன். நான் சொன்ன மாதிரி இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து ஏம்பா சொல்லியிருக்காரு.
அறிக்கை வெளியிட்டிருக்காரு இன்னைக்கு
நான் தொடக்கத்தில் பேசும்போது எனக்கு அது தெரியாது, இப்போ நீங்கள் சொன்ன பிறகு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். தொடக்கத்தில் என்ன சொன்னேன், இந்த கிரீமி லேயர் இஷ்யூங்கிறது வந்து இது வந்து it's only observation, இது ஒரு ஜட்ஜ்மெண்ட் கிடையாது. ஆனால் இந்த அப்சர்வேஷனை வந்து வச்சுக்கிட்டு தலைமையில கொண்டாடி செய்யக்கூடிய ஒரு ஆபத்து வாய்ப்பு மோடி அரசாங்கத்துக்கிட்ட இருக்குது, ஏன் செய்வாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதுதான் விசிகேனுடைய லீடரும் வந்து இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க.
மருத்துவர் ராமதாஸ் நான் சொல்லியிருக்காரு.
இப்போ டாக்டர் செந்தில் சார் பேசிட்டு அதுக்கு அப்புறம் வரேன். செந்தில் சார் பேசும்போது ஒன்று சொன்னார், அதாவது வந்து இந்த தீர்ப்பை வந்து திமுக வந்து கொண்டாடுறது வந்து எனக்கு அதிர்ச்சியாக இருக்குது, மாநில உரிமைகளை வந்து நினைவூட்டுறதுக்கு தலையில் கொட்டியிருக்கு, உள்ஒதுக்கீடை பற்றி செய்யக்கூடிய வேண்டிய இந்த அரசாங்கம் வந்து இன்னும் இழுத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சியெலாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்து மாநில உரிமைகளை பற்றியும் உள்ஒதுக்கீட்டை பற்றியும் இடஒதுக்கீட்டை பற்றி சொல்லிக் கொடுக்க வேண்டிய இடத்துல திமுக கிடையாது. ஏன்னா மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் எதற்காக இயக்கத்தை தோண்டி தன் வாழ்நாளெல்லாம் அர்ப்பணித்து பாடுபட்டு கொண்டிருக்கிறாரோ அவர் சொன்னதை யாருமே கேட்காத கேட்ட ஒரே தலைவர் கலைஞர் தான் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடு எம்பிசிக்கு கொண்டு வந்தார். அது திமுக தான் செஞ்சதே தவிர இன்னைக்கு டாக்டர் செந்தில்குமார் சொல்ற மாதிரி திமுகவுக்கு ஒன்றும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றதுல வந்து எந்த விதமான
அதே நேரத்தில் இல்லை மருத்துவர்
இன்னைக்கு அவங்களுக்கு வந்து வேற விதமான ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்ல இருக்கிறாங்க. எதை தின்னா பித்தம் தெரியுன்றதுக்காக திமுக பார்த்தா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கோபமும் மிகப்பெரிய ஒரு ஆதங்கமும் இருக்கு.
இல்லை அவர் இன்னொரு நேற்று ரெண்டு அறிக்கை வந்திருக்கு இந்த தீர்ப்புக்கு பிறகு. இன்னொன்று என்னன்னா, அந்த பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையத்தை நீட்டிச்சிருக்கீங்களா, ஓராண்டு காலம் நீட்டிச்சிருக்காங்கல்ல வன்னியர்களுக்கான
இல்லை, நான் சொல்லி அடுத்தது வந்துடுறேன். சொல்கிறேன்.
ஆமாம், ஆ கரெக்ட்.
அது திமுகவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அல்லது வன்னியர் சமூகத்தின் மீதான வன்மத்தை காமிக்குது, இவங்களுக்கு எதுவும் செய்யக்கூடாதுங்கிறதுக்காகவே நீட்டிச்சிருக்காங்கன்னு சொல்றாரு.
ஆ சரி. இல்லை சார், அதெல்லாம் ரொம்ப ஓவராக சார், அதாவது அவங்க ரொம்ப ஓவராக பேசுகிறாங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு விவாதம் பண்ணால் அது நாகரிகமாக இருக்காது. வன்மத்தை கக்கிறது அல்லது வந்து அவங்க தலைவரே வந்து தன் வயதுக்கும் தன்னுடைய அரசியல் அனுபவத்துக்கும் கொஞ்சமும் வந்து அதை வந்து ஒரு தார்மீக பொறுப்பு இல்லாமல் அந்த நிலை இழந்து பேசினார். அதெல்லாம் விட்டுருவோம், அதெல்லாம் விட்டுரு.
இல்ல இல்ல ஜக்கேன் வர்றேன் இருங்க,
நான் சொல்கிறது இல்லை நான் விட்டுரு. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் வந்து ஏடிஎம்கேக்கு ஒரு ப்ரெஷர் போட்டீங்க. எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி 10.5 ரிசர்வேஷனுக்கு கையெழுத்து போட வச்சிங்க, கூட்டணியில் இருந்தீங்க, ரைட்டு. ஆனால் அந்த 10.5 ரிசர்வேஷனுக்கு ஆக்டாக கொண்டு வந்தது இமீடியட்டாக வந்த கவர்மெண்ட்டு டிஎம்கே கவர்மெண்ட். உங்களுக்கு கொண்டு வந்த ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபர்ட்டோட அதில் என்ன கை வச்சோமா, எதனா மாத்திரமா, எடப்பாடி அரசாங்கம் கொண்டு வந்துன்றதுக்காக நாங்கள் என்ன தூக்கி கிடப்பில் போட்டோமா? அதெல்லாம் செய்யலை. ஆனால் இது நீதிமன்றத்துக்கு போகும்போது நீதிமன்றம் என்ன சொல்லுது, நீங்கள் ஜஸ்டிஸ் குலசேகரன் கமிஷனை வச்சுட்டு, குலசேகரன் கமிஷன் வந்து இன்னும் வைண்ட் அப் ஆகல, டேட்டாஸ் கொடுக்கவே இல்லை, அதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த மாதிரியான ஒரு ஆணை பிறப்பித்து சட்டம் பிறப்பித்து தப்பு. இப்போ நம்ம பேசிக்கின்ற ஒரு அந்த எம்பிரிக்கல் டேட்டான்றது வந்து இங்கே இருக்கிற மாதிரி அங்கே இல்லை, அதனால் தரவுகள் இல்லாமல் எதன் அடிப்படையில் நீங்கள் உள்ஒதுக்கீடு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி ஸ்டக் டவுன் ஆச்சு. அப்போ என்ன பண்ணுறோம், இப்போது நமக்கு தரவுகள் வேணும். அப்போ தரவுகள் வேணுன்றதுக்காக இப்போ நம்ம கமிஷன் அமைச்சு இதை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். என்ன அவசரம் உங்களுக்கு? செஞ்சுட்டு தான் இருக்கிறோம்.
அவசரம் இல்லை. நீங்க 2019லேருந்து அதை கோரிக்கை சட்டத்துக்கு வந்து வராம கையில கிடைச்சி கிடைக்காம போயிருக்கு.
நீங்கள் படுற அவசரத்தில் நாங்கள் இல்லை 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 அவங்களுக்கு அரசியல் பண்ணுறதுக்கு சார் நான் என்ன கேட்குறேன், அரசியல் பண்ணுறதுக்கு வேற சப்ஜெக்ட் கிடைக்கல.
இன்னொரு விஷயம் என்ன சொல்றாரு, இந்த தீர்ப்பின் மூலமாக இல்ல இந்த தீர்ப்பு இல்ல அதுதான் அதுக்கு வர்றேன்.
இப்போ இவ்வளோ பேரும் பேசுகிறவங்க மோடி கிட்ட போய் சொல்ல வேண்டியதானே, ஏன் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டேங்க கேட்க வேண்டியதானே?
அந்த தீர்ப்பு இல்ல இல்ல இந்த தீர்ப்பு திரு செந்தில் இணைப்புல இருக்கீங்களா?
ஏன் மோடிக்கு ஆதரவு கொடுக்குறீங்க, மோடி அரசாங்கத்துக்கு முட்டு கொடுக்குறீங்க? மோடி அரசாங்கம் தான் 2018 இந்த 103வது அமெண்ட்மெண்ட்டை கொண்டாந்து மாநில கட்சிகளுக்கு அரசாங்கத்துக்கு உரிமை இல்லைன்னு சொன்னபோது அப்போ ஆதரவு கொடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி, பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு முட்டு கொடுத்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி.
சரி சரி, அவர் செந்தில் அவர் பதில் சொல்றாரு. இந்த கேள்விக்கான பதிலும் திரு மருத்துவர் ராமதாஸுடைய அறிக்கையில் இருக்கு.
அப்போ 2018 முட்டு கொடுத்த பாமக பேசுறதுக்கு தகுதி இருக்கா?
செந்தில், சரி சரி இருங்க செந்தில், திரு செந்தில், சரி நீங்க கேட்டுட்டீங்க, அவர் பதில் சொல்லட்டும்.
அப்போ பாமக பேசுறதுக்கு எங்கேயாவது தார்மீக உரிமை இருக்கா? திமுக பத்தி பேச இவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு?